ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பாருங்கள், இன்றைக்கி நம்மளுக்கு வந்து ஆர்டர் ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பூண்டு, இஞ்சி, லெமன் எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். மிக்சியில் போட்டு இனி ஒன்று ஒன்றா அரைச்சி சாறு எடுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா cholesterol, ஹார்ட் பிளாக் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் weightloss பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கேஸ் ட்ரபிள் இருக்கிறவங்கன்னு நினைக்கிறவங்க, அதுக்கப்புறம் வயிறு பிரச்சனை இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே இந்த சாறு குடிக்கலாம். ஆல்ரெடி நான் இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆர்டர் வந்துகிட்டே இருக்குது. இன்றைக்கி இது வந்து மதுக்கரையிலேருந்து ஆர்டர் பண்ணவங்களுக்கு நான் செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்ட்டு. இதிலோட இது பூண்டு சாறு, இது இஞ்சி சாறு, இது லெமன் சாறு, இதெல்லாம் எடுத்துகிட்டு இதனோட இன்னும் சில பொருட்கள் மிக்ஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து இந்த இதை வந்து செஞ்சு கொடுக்குறோம். உங்களுக்கும் தேவைப்படுச்சுன்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை அரைச்சி இது எல்லாத்தையும் சாறு எடுக்கணும். வாங்க பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இஞ்சி சாறு, பூண்டு சாறு ரெண்டுமே எடுத்துட்டேங்க. இது வந்து கரெக்டான அளவில் மிக்ஸ் பண்ணணும், அப்போ தான் கரெக்டாக வரும். பாருங்கள், அடுத்தது வந்து லெமன் சாறு எடுத்துகிட்ருக்குது, அம்மா எடுத்துகிட்ருக்குறாங்க. இது எல்லாத்தையும் எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு அப்புறமா காமிக்கிறேன். இப்போ இஞ்சி, பூண்டு, லெமன் மூணும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், அடியில் பிடிச்சிக்கும் அந்த இஞ்சி சாறு. அதை நல்லா கலக்கிட்டு தான் இதுக்கப்புறம் தான் நம்ம வினிகர் சேர்த்த போகிறோம். பார்த்திங்கன்னா வினிகர் சேர்த்தியாச்சு. நீ நம்ம அடுப்பில் வச்சுருக்கோம். இந்த மாதிரி சிம்மில் வச்சு 1/2 அன் ஹவர் விடணும். அதே மாதிரி ரெண்டு அடுப்பில் தனித்தனியாக வச்சுருக்கோம். ஏன்னா அளவுகள் கரெக்டாக வரணுங்கிறதுக்காக நாங்கள் தனித்தனியாக வச்சுருக்கோம். மெஷர்மெண்ட் ரொம்ப முக்கியம், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் ரெண்டாவது இதில் ஒரே ஒரு விஷயம், தண்ணி கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் அரைச்சி எடுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். இது 1/2 அன் ஹவர் கொதிச்சுட்டு நான் காட்டுறேன். இது நல்லா சுண்டி வத்தி வரணும். அதுக்கப்புறம் நம்ம தேன் கலக்கலாம். பார்த்திங்கன்னா கரெக்டான முறையில் ஹீட் பண்ணி மறுபடியும் அதில் தேன் மிக்ஸ் பண்ணிட்டோம். அதே மாதிரி இன்னொரு பாத்திரத்துலையும் தனியாக வச்சுருக்கோம். ரெண்டும் தனித்தனியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் பாட்டிலில் ஊற்றிடுவோம். இது வந்து கரெக்டாக அளவுகள் கரெக்டாக வரும். இந்த மாதிரி செஞ்சால் நாங்கள் அதனால் இதே மாதிரி தனித்தனியாக செஞ்சிட்றது, மொத்தத்தில் செய்ய மாட்டோம். இது ரெண்டுமே 2 லிட்டருக்கு உள்ள ஜூஸு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் பாட்டிலில் ஊற்றணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில், 1/2 லிட்டர் கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சுருவேன். இதுக்கப்புறமா நாங்கள் வந்து மேலே லேபிள் ஒட்டி நாங்கள் வந்து வெளியில் அனுப்புறதுன்னா ப்ராசஸ் பண்ணி அனுப்பி விட்ருவோம். அப்படி இல்லைன்னா வந்து வீட்டிலே வந்து வாங்கிக்கிறவங்களும் வாங்கிக்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ரொம்பவே எஃபெக்டிவாக நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க வாங்கினவங்க எல்லாருமே. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா like, share and subscribe friends. மருந்தை எப்படி யூஸ் பண்ணணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதில் மேலே இருக்கிற மூடியில் 2 மூடி, அதாவது 20 ml ஊற்றி ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் நம்ம வந்து குடிச்சிக்கலாம். காலையில், மதியம், சாயந்தரம் நம்மளுக்கு எந்த நேரம் வேணாலும் குடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்டதுக்கு பின்னாடியும் இதே மாதிரி கலக்கி குடிச்சிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.